மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த வேதாகம கல்லூரியிலே ஆர்டினேஷன் பெறுவதற்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு கூட கொஞ்ச நாட்களாக, சில வருடங்களாக ஊழிய பாதையிலே சகோதரர் குணசீலன் அவர்கள் எங்களோடு பயணித்து வருகிறார். நாங்கள் கிராமங்களிலே, பல சபைகளிலே, அபிஷேக கூட்டங்கள், கிராம ஊழியங்கள், இப்படி பல இடத்திலே நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வரும்போது எங்களோடு கூட அருமையான சகோதரன் குணசீலன் அவர்கள் எங்களோடு கூட வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு தடவை அவர் சொல்லும்போது சொன்னார், ஐயா, நான் ஆர்டினேஷன் எனக்கு வேணும். நான் சொன்னேன், எனக்கு ஆர்டினேஷன் கொடுத்த ஒரு வேதாகம கல்லூரி இருக்கிறது, அதற்கு அந்த கல்லூரியின் ஆசிரியர் நான் அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்லி அருமையான ரெவரண்ட் JOHN MADHIYAZHAGAN அவர்களை தொலைபேசி நம்பரை கொடுத்து நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள் என்று தான் சொன்னேன். அவர் என்ன பேசினார் எனக்கு தெரியாது, அவர் என்ன பேசினார்னு தெரியாது. ஆனால் பேசி இன்றைக்கு எனக்கு போன வாரத்திலே ஒரு ஃபோன் சொன்னார். குணசீலன் ஐயா அவர்கள் சொன்னார், நான் வந்து ஆர்டினேஷன் இன்றைக்கு திங்கட்கிழமை இருக்கிறது என்று சொன்னார். உடனே ரெவரண்ட் JOHN MADHIYAZHAGAN தொடர்பு கொண்டு அவர் சொன்னார், ஆமாம் ஐயா, கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க அப்படின்னார். அவர் சொன்னார், கொஞ்சம் சின்ன மாற்றம், புதன்கிழமை மாற்றி வச்சிருக்கோம், கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோடு கூட ஊழியத்திலே பயணிக்கிற ஒருவர் இன்றைக்கு ஆர்டினேஷன் பெறுவது கர்த்தருடைய மகா கிருபை. அல்லேலூயா. அதே போல இந்த நாள் வரைக்கும் இந்த கல்லூரியை நடத்தினவர், இந்த கல்லூரிக்கு முதல்வராக இருந்து இத்தனை மாணவர்களை அவருடைய ஊழியத்திலே ஊக்குவித்து பயிற்றுவித்து அவர்களுக்கெல்லாம் இந்த ஆர்டினேஷனை கொடுப்பது பெரிய காரியம். அது அவருடைய கிருபை, இரக்கம், தயவு. அருமையான JOHN MADHIYAZHAGANோடு கூட கர்த்தர் கொடுத்தபடியால் இந்த நாள் வரைக்கும் நடத்தி வந்தார். இனிமேலும் தொடர்ந்து நடத்துவார். ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார்.